அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமாக வெளியாகக்கூடிய கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான அறிவிப்புகளோடு மட்டுமல்லாமல் அரசு ஆணைகள் சம்பந்தமாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அரசு ஆணைகள்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒவ்வொரு நாளும் பல்வேறு அரசு சம்பந்தமான அறிவிப்புகளை வெளியிடுறாங்க. அது நம்ம எல்லாத்தையும் வெளியிடாமல் நம்ம கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய அரசு ஆணைகளை மட்டும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். இந்த மாதிரிலாம் ஜிஓ இருக்குது அப்படின்னு தெரியணும்னு சொல்லி அதில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா ஜிஓ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த ஜிஓவெல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் என்னுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட்டில் போயிட்டு போனீங்கன்னா அதில் ஜிஓனே ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போனீங்கன்னா டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதில் என்ன டிபார்ட்மெண்ட் அந்த ஜிஓ வெளியிட்டிருக்காங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போனீங்கனாலே அந்த ஜிஓ நம்பர் இருக்கும், நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, ஓகேங்களா? ஜிஓங்கிறதே வெளியே வந்தால் தான் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். அதில் இப்போ நான் பார்க்கக்கூடியது இந்த ஜிஓ என்ன அப்படின்னா, ரீசண்டாக வெளியானது, கடந்த வாரம் வெளியான ஒரு ஜிஓ. இந்த ஜிஓ வெளியான நாள் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை ஆகஸ்ட் நாலு, ஜிஓ நம்பரு நானூற்றி இருபத்தி ஒம்பது. இந்த ஜிஓ வெளியிட்ட டிபார்ட்மெண்ட் யார் அப்படின்னா நம்மளுடைய ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட், ஓகேங்களா? மனித வள மேலாண்மை துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜிஓவினுடைய தன்மை என்ன அப்படின்னா appointment on compassionate ground appointment, அதாவது கருணை அடிப்படையிலான பணி நியமனம். நம்ம கடந்த வாரம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், ஒரு நாளைக்கு மேலே நினைக்கிறேன், சாரி இந்த வாரமே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் கருணை அடிப்படையிலான பணி நியமனம் எப்போ பண்ணுவாங்கன்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? இப்போ தான் நான் அந்த நம்ம வீடியோ அப்லோட் பண்ண பிறகு அதை சார்ந்து இந்த ஜியோ நான் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இது வந்து பொதுவான ஒரு அரசு ஆணை தான். இது கம்பேஷனேட் கிரவுண்ட் அப்பாயின்மெண்ட் சம்பந்தமாக யாரெல்லாம் விண்ணப்பித்திருக்காங்களோ, யாரெல்லாம் இந்த மாதிரி அந்த போஸ்ட்டில் ஜாயின் பண்ணி யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களோ எல்லாருக்குமே இது தேவையான ஒரு அரசு ஆணை. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு ஜிஓ வந்து வெளியிடுறாங்க. அது வந்து நம்மளுடைய இது. அதை வெளியிட்டது யாருன்னா நம்மளுடைய லேபர் டிபார்ட்மெண்ட், ஓகேங்களா? இதுதான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியான இதே கம்பேஷன் கிரவுண்ட் அப்பாயின்மெண்ட் சம்மந்தமாக ஒரு ஜிஓ வெளியிட்டாங்க. இந்த ஜிஓவில் உள்ள பல சரத் பல சரத்துகளை நீக்கியும் புதிய சரத்துக்களை ஆட் பண்ணியும் வெளியானதான் இப்போ வெளியான ரீசன்ட் ஜிஓ, ஓகேங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியான ஜிஓ தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இது நம்ம ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ வெளியான ஜிஓ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஜிஓ நம்பர் ஞாபகம் வச்சுங்க. இதுதான் ஜிஓ நம்பரு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் போனால் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது இருபத்தி அஞ்சில் வெளியான இந்த அரசு ஆணை. இப்போ கம்பேஷனேட் கிரவுண்ட் அப்பாயின்மெண்ட்டில் இந்த ஜிஓ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிம்பிளாக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி வேலைக்கு அப்ளை பண்ணுறாங்க இல்லைங்களா, கருணை அடிப்படையிலான வேலை, அதுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் அப்ளை பண்ணுவாங்க. அந்த அவர் அவர் லா லாஸ்ட்டாக எங்கே அவங்க பணிபுரிந்தாங்களோ அந்த ஆஃபீஸில் போய் அப்ளை பண்ணுவாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து ஹெட் ஆஃபீஸ் போகும். அங்கேருந்து அப்படியே பல பிரிவுகளில் இது போகும். ஓகேங்களா? மேனுவலாக போகும், நமக்கு தெரியாது. நம்ம அப்ளை பண்ணது இப்போ நம்ம ஃபைலு எங்கே நிற்கு, எங்கே இருக்குது அப்படின்னு நம்மளால் தெரிய முடியாது. அவங்களும் அவங்களும் சொன்னா தான் ஆச்சு. ஆனால் இப்போ என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க ஆன்லைன்லேயே கொண்டு வர போகிறாங்க இந்த compassionate ground appointment detail. அதாவது நம்ம எங்கே ஒர்க் பண்ணோமோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் நம்ம அப்ளை பண்ணுவோம். அது வந்து அங்கேருந்து அந்த ஹெட் ஆஃபீஸ் போகும். அப்புறம் அது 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 பல்வேறு கட்டங்களாக பாஸ் ஆகி நமக்கு திரும்ப வரும் இல்லைங்களா? இப்போ அப்படி இல்லாமல் ஸ்டேட் லெவலில் என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஒரே சாஃப்ட்வேர் மூலமாக இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு இந்த கம்பேஷனேட் கிரவுண்ட் அப்பாயின்மெண்ட்டை மெயின்டைன் பண்ண போகிறாங்க. ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் போய் நீங்கள் ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி வாங்கிட்டு நீங்கள் ஆன்லைனில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஃபைலு இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ எப்படி நம்ம இ சேவை மையம் போனால் நான் நீங்கள் அப்ளை பண்ணுற சர்டிஃபிகேட்லாம் வந்து நம் நமக்கு நம்ம பார்க்குறோமா இல்லைங்களா? இந்த வி விஏஓட்ட இருக்குது, ஆர்ஐட்ட இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறோம் இல்லைங்களா? அதே மாதிரி கம்பேஷன் கிரவுண்ட் அப்பாயின்மெண்ட்டை இனி வருங்காலங்களில் நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கிறலாம். அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய அந்த வெப்சைட் போர்ட்டலை ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு அதை அவங்க கண்ட்ரோலில் எடுத்து ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு. செகண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணோடனே உங்களுடைய ஃபைல் எங்கெங்கே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கிறலாம். இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது, இங்கே போய்கிட்டு இருக்குது, பாஸ் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து யாரை போய் கேட்கணும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை. தென் அடுத்து என்ன அப்படின்னா, இந்த கம்பேஷனல் கிரவுண்ட் அப்பாயின்மெண்ட்டுக்காக ஹியூமன் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் கொண்டு வரக்கூடிய இந்த சாஃப்ட்வேரில் ஸ்டேட் லெவலில் பண்ண போகிறாங்க சீனியாரிட்டி. ஓகேங்களா? ஸ்டேட் லெவல் பண்ண போகிறாங்க சீனியாரிட்டி. அது என்ன ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டி அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு ஊழியர் வந்து எங்கே அவர் லாஸ்ட் எங்கே பணிபுரிந்தாரோ அங்கே தான் அப்ளை பண்ணுவார். அந்த மாவட்ட லெவலில் தான் பார்ப்பாங்க, அந்த முன்னுரிமை பார்ப்பாங்க. முன்னுரிமை அந்த மாவட்டத்தில் ஏற்கனவே இதை மாதிரி காலி பணியிடம் இருக்கணும். இல்லை அங்கே விண்ணப்பிச்சவங்களில் இந்த மாதிரி கம்பேஷனட் போஸ்ட்டுக்கு ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சீனியாரிட்டி படி போடுவாங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் சீனியாரிட்டி மெயின்டைன் பண்ணி போடப்பட்ட இந்த போஸ்டானது இப்போ ஸ்டேட் லெவலில் கொண்டு வந்துட்டாங்க சீனியாரிட்டியை. அதனால நீங்கள் வந்து நம்ம அப்ளை பண்ண ஃபார்மு எங்கே இருக்குது, நம்மளுடைய ப்ராசஸ் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம யார்கிட்டையும் நம்ம கேட்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து இது ஒரு இது இதை வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக மெயின்டைன் பண்ண சீனியாரிட்டியானது இனிமேல் ஸ்டேட் லெவலில் போகிறனால உங்களுக்கு ஸ்டேட் லெவலில் வரும்போது அப்பாயின்மெண்ட் போடுறதுக்கு தான் ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டி. நீங்கள் ஜாயின் பண்ண பிறகு எந்த டிபார்ட்மெண்ட் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய சீனியாரிட்டி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இதுதான் இந்த ரீசெண்டாக வெளியான இந்த ஜிஓவுடைய இது. இது வந்து இதுக்கு டேட் எப்போ என்னன்னா ஆகஸ்ட் நாலுலேருந்து டேட் வந்து இதை வந்து வச்சுருக்காங்க. ஆனால் இதுக்கு உண்டான இன்னும் ப்ராப்பர் அப்டேட்லாம் இன்னும் வரலை. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அப்ளை பண்ணி எதெல்லாம் இன்னும் போஸ்டிங் போடாமல் இருக்கும்ல பெண்டிங் அப்ளிகேஷன், அதையும் அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பெண்டிங் அப்ளிகேஷன்லாம் பார்க்குற மாதிரி கொண்டு வர முடியாது, அது நிறைய சிக்கல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு வெப் போர்ட்டலை ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டு கம்பேஷன் அப்பாயின்மெண்ட்டுக்காக உருவாக்கி ஃபாலோ பண்ண போகிறாங்கிறது தான் இந்த ஜிஓவில் வந்து சொல்ல சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு அரசு ஆணை தான். ஸோ இந்த இது சம்மந்தமாக உள்ளவங்க இனிமேல் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அது குறித்து அடுத்த வரக்கூடிய அப்டேட்டை நான் ப்ராப்பராக வந்து உங்களை வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.